அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திகை மாதத்திற்குண்டான அமாவாசை பரிகாரங்கள் வழிபாடுகள் குறித்து தான் நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறேன். ஏற்கனவே குளிக்கிற தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிங்க. மேலும் இந்த அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக இருக்கிறதுனாலையும் இந்த முன்னோர் வழிபாடு, பித்ருக்கடன் இதற்கெல்லாமே அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனீஸ்வரர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது சனிக்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படிங்கிறதுனால கைப்பிடி அளவு சாதத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் மூன்று இடங்கள்ல வைப்பது பற்றியும் ஒரு விளக்கமான வீடியோ வந்து கொடுத்துருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அந்த வீடியோ வந்து பாருங்கள். இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது வெறும் சனிக்கிழமையோடு அமாவாசை வர நாள் மட்டும் கிடையாது, மகாலட்சுமி தாயார் அவதரித்த ஒரு நாளாகவும் கருதப்படுது. அதனால இந்த நாளில் நம்ம எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், கர்ம வினைகள் வந்து நீங்கும். அந்த வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மகாலட்சுமி தாயார் அவதரித்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட சில உயிரினங்கள் உங்களுடைய வீட்டிற்கு வந்தாலோ அல்லது நீங்கள் அதை பார்க்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்தாலோ நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் நீங்கி வறுமை நிலை எல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். பதினாறு செல்வங்களும் உங்களுடைய வீடு தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண கடாட்சம் உங்களுக்கு உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சில தெய்வங்களுடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு இருக்குதுங்கிறத ஒரு சில உயிரினங்கள் நம்மளுடைய வீட்டுக்கு வரும், அதை வச்சு வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். அந்த மாதிரி தான் மகாலட்சுமி தாயாருடைய அருள் இருக்கிறவங்க, அதுவும் அவங்க அவதரிச்ச இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் நீங்கள் இந்த உயிரினங்களை பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய கஷ்டங்கள் வந்து நீங்க போகுது அப்படின்னே வந்து அர்த்தம். ஏன்னா ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு துன்பங்கள் வந்துட்டே இருக்கும், கஷ்டங்கள் வந்துட்டே இருக்கும், வேதனைகள், நோய்கள், இந்த கடன் பிரச்சனை இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். எப்போ தான் தீரும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்து வேதனைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சமீட்சை அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தாயாருடைய ஒரு அறிகுறி அப்படின்னு வந்து சொல்லலாம். உன் கஷ்டமெல்லாம் நீங்க போகுது, உன்னுடைய பிரச்சனையெல்லாம் நீங்க போகுது, நான் உன் வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்க போகிறேன், நீ நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ போகிற அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு அறிகுறியாக கூட நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். அதுவும் அவங்க அவதரிச்சு இந்த நாளில் பார்க்கும்போது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதில் முதலாவது உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லி. இந்த பல்லி வந்து எல்லாத்துடைய வீட்டுகள் வீட்லேயும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் வந்து இருக்காது. பல்லி இல்லாத வீட்டில் குடியிருக்கவே கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க.
ஒரு சில வீடுகளில் பல்லி வந்து இருக்காது. தெய்வ அனுகிரகம் அதிகமாக இருக்கிற வீட்டில் தான் வந்துட்டு பல்லிகள் வந்து நடமாட்டம் இருக்கும். அதுவும் கருப்பு பல்லி, மரப்பள்ளின்னு நிறைய வகைகள் வந்து இருக்குது. இப்போ மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுற அந்த பல்லியானது வெள்ளை நிறத்தில் இருக்கும், ஒரு மாதிரி சந்தன கலரில் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி பல்லியை நாளைக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டில் பார்க்குற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்தை. இந்த ஆந்தை அவ்வளவு சுலபமாக யார் கண்ணிலையும் வந்து படுறது கிடையாது. மேலும் ஆந்தையை பார்க்கறத நம்முடைய ஊர் சைடு பார்த்தீங்கன்னா அது ஒரு அபசகுனமான ஒரு உயிரினம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குவோம். ஆனால் வட மாநிலத்தில் இந்த ஆந்தையை வந்து மகாலட்சுமி தாயாருடைய வாகனமாக பார்க்கப்பட்டு வராங்க. நிறைய வீடுகளில் இந்த ஆந்தையினுடைய படம் வச்சும் கூட வழிபாடு செய்வாங்க. மேலும் இந்த சைனா அஸ்ட்ராலஜி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆந்தையினுடைய படத்தை வீட்டில் வச்சு தினமும் பார்த்துட்டு இருப்பதன் மூலமாக நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அது மொபைல் வால்பேப்பராக வச்சுக்கிறது இதெல்லாமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால நீங்கள் ஆந்தை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இல்லை ஆந்தை வந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோவில் வால்பேப்பரில், அதாவது நீங்கள் மொபைலில் தேடி பார்க்கக்கூடாது. நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க வரீங்க அப்படிங்கும்போது நீங்கள் போன இடத்துல அந்த மாதிரி ஒரு போஸ்டர் இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு லக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா யானை. யானை வந்து இப்படி வெளியில் நடமாடுற உயிரினம் கிடையாது. நீங்கள் நாளைக்கு கோவிலுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கோவிலில் நீங்கள் யானையை பார்க்கலாம். அல்லது அங்கே வேற எங்கேயாவது யானையை அழைச்சிட்டு போகிறதுக்காக கூட கூட்டிகிட்டு போகலாம். அந்த சமயத்தில் கூட நீங்கள் வந்துட்டு பார்க்கலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரியே இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு போஸ்டரில் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் யானையை பார்க்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பசு. அதுவும் கன்றுடன் கூடிய பசு அப்படிங்கிறது சாட்சாத் அந்த மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது. குறிப்பாக அந்த பசுவினுடைய அந்த பின்புறம் இருக்கு இல்லையா, வால் பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் குடியிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லுவாங்க. பசுவே வந்து காமதேனு தான். அவங்களுடைய உடம்புல ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து குடியிருக்கிறதா சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி குறிப்பிட்ட ஒரு நாள் அன்னைக்கு நாம் வந்து பசுமாட்டை பார்க்குறோம், அதுவும் கன்றுடன் கூடிய பசுவை பார்க்குறோம் அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயாரையே நம்ம நேரில் பார்த்த மாதிரி ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா செங்குளவி. அதாவது குளவிலேயே அந்த கருப்பாக இருக்கும், அதெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வரவே கூடாது. அது வந்து துஷ்ட சக்தி, நமக்கு எதிராக யாரோ வந்து தீவினை செய்கிறாங்க செய்வினை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் வரும். செங்குளவிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். கொட்டுச்சுன்னா அவ்வளோதான், நல்லா வீங்கிடும், அந்த அளவுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அது வந்து நம்மளுடைய வீட்டுக்கு வர்றது, கூடு கட்டுறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுபசகுனம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இவை தாண்டி நாளைக்கு நீங்கள் இந்த நெல்லிக்காய் மரம், அது வந்து அரை நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த முழு நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுடைய கண்ணில் பட்டுச்சு அல்லது உங்களுடைய வீட்டில் அந்த மரம் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அந்த மரத்தை வந்துட்டு கீழே அந்த பகுதியை வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவி அங்கே மஞ்சள் குங்குமம் இட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டு ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி வைங்க. சாட்சாத் அந்த மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் நேரில் பார்த்து வழிபாடு செய்ததற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வில்வ மரம். இந்த வில்வ மரம் வந்து வீட்டில் யாரும் வளர்த்துறது கிடையாது. ஏன்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் கோவில்களில் இந்த மரம் வந்து இருக்கும். குறிப்பாக சிவபெருமான் கோவில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்துட்டு வில்வ மரம் வந்து இருக்கும். இந்த வில்வ மரத்தில் மகாலட்சுமி தாயார் குடியிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த வில்வ மரத்தை நாளைக்கு நீங்கள் தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சிச்சு அப்படின்னாலும் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது போலவே தாமரை பூ, துளசி இதெல்லாமே உங்களால் வந்து பார்ப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு மகாலட்சுமி தாயின் பரிபூர்ண அருள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். எப்பவுமே இந்த பொருட்கள், இந்த உயிரினங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்குன்னு தான் அர்த்தம். அதில் வேற எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இருந்தாலும் இது வந்து மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச நாளாக இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுடைய கஷ்டம் நீங்குவதற்கு இது ஒரு சமீட்சையாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இதில் எந்த மாதிரி உயிரினங்களை அல்லது மரங்களை, பூக்களை வந்துட்டு நீங்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்பு வந்து கிடச்சிச்சு அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ குறித்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.